அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா நாலு சென்ட் அளவுள்ள ஒரு சைட்டு தான் பார்க்க போகிறோம். அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு வந்துருக்கு. நம்மளுக்கு வந்து நல்லா ஒரு நாற்பது அடி தட வசதியில் பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸு ரோடு ஃபேஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு வீடு இருக்கும். ஸ்டார்டிங்கில் என்ன டைப்போ அந்த டைப் தான் உள்ளேயும் இருக்கும். நம்ம மாதம் பார்த்தா வாடகை இருபதாயிரம் ரூபாய் பக்கம் மாட வாடகை வந்து வந்துட்டுருக்குங்க. இது எங்கே இருக்குது அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு வந்து அமைஞ்சிருக்குங்க. தாராபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான், நம்ம நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். இந்த சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா சைட்டோட சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ இந்த நாலு சென்ட் சேர்த்தி மொத்தமாக இடம் ப்ளஸ் வீடு எல்லாம் சேர்த்து எண்பது லட்சம் ரூபா வந்து சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து சைட்டு பாருங்கள். ஸ்க்ரீன் என்னுடைய நம்பருக்கும் அதை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த சைட் காமிக்கிறேன். இந்த வீடும் பாருங்கள், இந்த இடத்தோட அமைப்பும் பார்த்துக்குங்க. பார்த்து இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கமர்ஷியல் சைட்டாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் வாங்கினாலும் ஃபியூச்சரில் ஒரு நல்ல ரேட்டுக்கு போகும். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணியிருந்தவங்களுக்கு இதை காமிக்கிறேங்க. ஏதாச்சும் கொஞ்சம் கம்மி பண்ணி பேசினாலும் நம்ம தாராளம் வந்து கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பா போகிற இந்த மாதிரி யூசேஜ் வீடியோ வந்து டெய்லி வந்து உங்களுக்கு வந்துட்டுருக்கும். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு நடந்து வர தூரம் தான். ஸோ நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்தா இந்த இடத்தோட அமைப்பு வந்து உங்களுக்கு தெரியும். நேரில் வாங்க, உங்களுக்கு நான் வந்து சைட் காமிக்கிறேன்.